அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்ல இருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
அப்பத்தா, இன்னைக்கு என்ன ரெசிபி செய்ய போறீங்க?
தம்பிக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன்.
வாவ், சூப்பர் அப்பத்தா.
இன்றைக்கி நாம் பிரியாணிக்கு ரெண்டு கிலோ அரிசி போட போகிறோம். நாம் இந்த பிரியாணி சட்டியில் என்னென்ன சேர்த்துருக்கோன்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. கோல்டு வின்னர் இரநூறு கிராம் ஊற்றிருக்கேன். சோம்பு ஒன்றரை ஸ்பூன், பட்டை மூணு இன்ச்சில் மூணு பீஸ் போட்டுக்கோங்க. இலை ஐந்து, பூ ஏழு போட்டுக்கோங்க. ஸ்டாரில் நாலு, கிராம்பு பத்து, ஏலக்காய் ஆறு போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் இருபத்தஞ்சு, நறுக்கிய வெங்காயம் முக்கால் கிலோ, நறுக்கிய தக்காளி அரை கிலோ. தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உருவிய புதினா இலை கால் கட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி இரநூறு கிராம், வெள்ளைப்பூடு இரநூறு கிராம். இஞ்சி வெள்ளைப்பூடை சுத்தப்படுத்தி மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்குவோம். நான் வந்து ஒன்றரை கிலோ சிக்கனை தனியாக ஒரு சட்டியில் எண்ணெய் விட்டு வதக்கி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுதை அதோடு சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வதக்கி வச்ச சிக்கனையும் நம்ம பிரியாணி சட்டியில் சேர்த்துக்குவோம். கரம் மசாலா ஐம்பது கிராம் போட்டுக்குவோம். பிரியாணி மசாலா ஐம்பது கிராம் சேர்த்துக்குவோம். மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாம் வதங்க கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை இந்த மசாலாவோடு சேர்த்து வதக்குவோம். எப்பயுமே நம்ம பிரியாணி செய்யும்போது மசாலாவோட அரிசியும் நம்ம வதக்கிட்டோன்னா பிரியாணி ரொம்ப ருசியாக இருக்கும். நமக்கு சீக்கிரமும் பிரியாணி ரெடி ஆயிரும். இந்த அரிசி நல்லா வதங்கட்டும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. தண்ணியை அளந்து இன்னொரு அடுப்பில் நம்ம சுடு தண்ணி காய வச்சுருவோம். அரிசி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம காய வச்ச தண்ணியை தூக்கி ஊற்றிக்கலாம். பாருங்கள், அரிசி ஒரு கொதி வந்த உடனேயே நம்ம அடுப்பை குறைச்சி வச்சிடணும். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ பிரியாணிக்கு தகுந்த அளவு போட்டுக்கலாம். அடிப்பிடிக்காமல் அப்பப்போ சாதத்தை கிளறிக்கலாம். அடுப்போட அனலை குறைச்சிருவோம். நெய் ஐம்பது கிராம் ஊற்றிக்குவோம். பிரியாணியை நல்லா கிளறிடுவோம். இப்போ பிரியாணிக்கு நம்ம தம் கட்டிடலாம். ஒரு சட்டி நிறைய தண்ணி வச்சு தம் கட்டிடலாம். பாருங்கள், சாதம் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணிக்கு ஒரு லெமன் புழிஞ்சுக்கலாம்.
இப்போ புதினா மல்லித்தழையை கட் பண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ சாதத்தை நல்லா ஒரு வாட்டி கிளறி விடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அனல்லையே தான் இருந்தது, தீயே எரியலை. இப்போ பிரியாணியை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பராக இருக்குங்க.
ஆ ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் சொல்ற மாதிரி சொல்லு.
சஞ்சு ஹாய். குழந்தைங்களாம் நல்லா பிரியமாக சாப்பிட்றாங்க. தாளிச்சா chicken gravy எக்கோட வாழை இலையில் எல்லாரும் ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க குழந்தைங்கள்லாம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அம்மாவுக்கு நிறை குறைகள் தெரியும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.